Hi friends, welcome to Lithi's Photobucket. ரீசெண்டாக krishna jayanthi முடிஞ்சாச்சு. ஸோ அதுக்கான கொண்டாட்டங்கள்லாம் முடிஞ்சிருக்கும். நானும் கொண்டாடியிருந்தேன். பட் சிம்பிளான முறையில் கொண்டாடியிருந்தேன். ஆனால் நிறைய விஷயங்கள் அதில் உள்ளடங்கி இருந்துச்சு. அது எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு தோணுச்சுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் குளித்து முடிச்சு ரெடியாகி மொதல் வேலையாக சாமிக்கு செய்ய வேண்டிய ஸ்வீட் ஒன்று பண்ணணும் இல்லையா, முதல்ல அதை செய்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முந்திரியும் திராட்சையும் வறுத்துட்ருக்கேங்க நெய்யில். இதுக்காக நான் அவல் பாயசம் செய்யலான்னு தாங்க யோசனை பண்ணி வச்சுருந்தேன். அவல் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கக்கூடியதான், இல்லை அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இதில் பெரிய வேலையே இல்லைங்க, டக்குன்னு முடிச்சிடலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது Krishna ருக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு பொருள். ஸோ செம ஸ்வீட்டாக செம சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் டிஷ்ஷு. பூஜைக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்தது என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, டீ பாயை தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். டீ பாய் மேலே தான் சாமியை வச்சு கும்பிட போகிறோம். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணாத ஒரு சேலையோ இல்லை துணி என்ன வேணாலும் சரி, அதை வந்து விரிச்சுக்கலாம். எப்படி வேணுமோ டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளாகவே டெக்கரேட் பண்ணியிருக்கேன். மயிலிறகு சாமிக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால அதையும் ஃபிட் பண்ணியாச்சுங்க. அடுத்தது நம்ம கோமாதா கம்பல்சரியாக வைக்கணுங்க. ஸோ இருந்தது வச்சாச்சு.
திரும்பவும் சேர்ந்தான்.
அடுத்து குட்டி Krishna உடைய குட்டி பாதங்கள் வேணும் இல்லையா, ஸோ அதுக்காக என் பாப்பாவை நிற்க வச்சேங்க. அவளுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, அவள் சுத்தமாக கோஆப்ரேட் பண்ணல. சரி ஓகே, நம்ம கையை வச்சு ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சு அழகாக ரெடி பண்ணியிருந்தேங்க. பாதம்லாம் ரெடி பண்ணியாச்சு. பார்க்கவே அழகாக இருக்குது தெரியுங்களா. அந்த ஒரு நாள் தாங்க அந்த மாதிரி வைக்க முடியும். செம க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து சிம்பிளான பழங்கள் தாங்க வாங்கியிருந்தேன். நிறைய வாங்க கிடையாது, சும்மா ஒரு 4-5 வகை தான் வாங்கியிருக்கிறேன். அந்த பழங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு சாமிக்கு வைக்க போகிறோம். இது கூடயே என்னெல்லாம் வச்சுருந்தேன்றதை சொல்லிடுறேன். ட்ரை கிரேப்ஸ், அதாவது கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவாங்க, திராட்சை பழம், அதை வந்து வச்சுருந்தேன். கூடயே வந்து பார்த்திங்கன்னா முந்திரியும் வச்சாச்சுங்க. இது எல்லாமே கம்பல்சரி நான் சொல்ல கிடையாது, இருக்குது அப்படின்னா வச்சிடலாம். அடுத்து தேங்காயை உடச்சி நம்ம வைப்போம்னா உடச்சி வைக்காமல் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அவலும் ஒரு பவுலில் வச்சுருக்கேங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதிரசம்லாம் செய்ததில்லை, எனக்கு செஞ்சு பழக்கம் இல்லை. ஸோ நான் கடையிலேயே வாங்கிட்டேன். வாங்கிட்டு சாமிக்காக அதை வச்சாச்சு. நமக்கு என்ன முடியுதோ என்ன செய்ய முடியுதோ அதை பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. ஸோ சாமி எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறோம். கூடயே இந்த துளசியை வந்துட்டு அதில் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் வந்துட்டு கட்டாயமாக வைப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, சாமி கும்பிட்றோம் அப்படின்னா இந்த மாதிரி பழங்கள் வைக்கும்போது அதை நாங்கள் வந்துட்டு அப்படியே வைக்க மாட்டோம். தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி தான் வைப்போம். அதுதான் சாமிக்கு இந்த மாதிரி வைக்கிறது தான் பழக்கம் எங்கள் ஊர் சைடில். நாங்கள் வந்து சாப்பிடாம சாமி கும்பிடுவோங்க. ஸோ சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச இந்த இதை தான் பிரசாதத்தை தான் வந்து நாங்கள் டிஃபனாக சாப்பிடுவோங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால சொல்கிறேன். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமிருதம் அப்படின்னு வச்சுக்கலாம். பழங்கள் வச்சு செய்கிறது கிடையாது. ஒரு 5 பொருள் தாங்க சேர்க்குறாங்க. இது எவ்வளோ நல்லதுன்றது என்னால் சொல்ல முடியல. ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது. பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது இது. ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துக்கிறோம். அடுத்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டுமே வந்து இனிப்பை கொடுக்கும். இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கிறோம் நம்ம. அடுத்து இது கூடவே நம்ம வந்து தயிர் சேர்க்க போகிறோங்க. ஸோ பஞ்ச பொருட்கள் 5 பொருட்கள்ன்றப்போ பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை, இந்த 5 ஐட்டம் தாங்க சேர்க்க போகிறோம். தயிரும் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். அடுத்து நெய்யுங்க. நெய் அந்த மேலே இருக்கக்கூடிய தண்ணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த கிளாரிஃபைடு அந்த நெய் தான் வந்து மேலே ஊற்ற போகிறோம். அதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து பால் சேர்க்க போகிறோங்க. இது வந்துட்டு இந்த கர்ப்பிணி பொண்ணாக இருக்கவங்களுக்கு இல்லை பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. நிஜமாகவே சொல்கிறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் கட்டாயமாக ஒரு ஸ்பூன்னாலும் கொடுக்கணும். இந்த மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
Krishna ரை நம்ம எல்லாருமே மாக்கன் சோர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வெண்ணெய் திருடன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த வெண்ணெய் தான் வந்து செய்ய போகிறோம். மாக்கன் மிஸ்ரி அப்படின்னும் ஹிந்தியில் சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் தான், ஈஸி தான், எல்லாராலுமே செய்ய முடியும். ஒன்றும் இல்லை, நெய் வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோங்க. ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் கூட போதும். சும்மா கொஞ்சமாக, நான் சொல்கிறது கொஞ்சமாக செய்கிறதுக்கான அளவு தான். ஸோ அது கூட ஒரு 2-3 பீஸ் வந்துட்டு ஐஸ் க்யூப் வந்து உள்ளே போட்டுடுறோம். போட்டுட்டு ஜஸ்ட் இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும். மிக்சியில் போட்டு அரைக்கவும் செய்யலாம். பட் நான் வந்துட்டு கொஞ்சமாக செய்கிறதுனால ஒரு கிண்ணத்தில் போட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டிகிட்டே இருக்கேங்க. சூப்பராக டக்குன்னு கொஞ்ச நேரத்துலேயே அழகாக கெட்டியாகி அழகாயிருச்சுங்க. இந்த டிவிலலாம் காட்டுவாங்க தெரியுங்களா, அது மாதிரி அழகாயிருச்சு. நல்லா இப்படி கொல கொலையான்னு வந்துருச்சு பார்த்துக்கோங்க. சூப்பராக இருந்துச்சு. இது வந்துட்டு எங்கள் அம்மா எனக்கு சொன்னாங்க, இது மாதிரி நம்ம சிம்பிளாக செய்து கண்டிப்பாக கண்ணனுக்கு வந்து வைக்கலாம். வெளியிலலாம் வாங்கிலாம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ண. அவ்வளோதாங்க. பழங்கள் வச்சுருக்கிறேன். அதை தாண்டி வீட்டில் இருக்கக்கூடிய நட்ஸு இந்த ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். பால், கற்கண்டு, நம்ம ரெடி பண்ண வெண்ணெய், இது வந்து வீட்டிலையே ரெடி பண்ணினது, இது எல்லாம் வச்சுருக்கோங்க. இதை தாண்டி வந்து நான் செஞ்சது ஒரு ஸ்வீட்டு தான். அதையும் உங்ககிட்ட சொல்லிவிட்டு அவல் பாயசம் செய்திருக்கிறேன். மற்றபடி நான் எதுவுமே தடபுடலாக வெரைட்டி வெரைட்டியாக அந்த மாதிரிலாம் செய்யவே இல்லைங்க. உங்களையும் செய்ய சொல்ல கிடையாது. வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக கொஞ்சம் நேரத்துலேயே நம்மளால் என்னெல்லாம் சாமிக்கு பிடிச்சது செய்ய முடியுமோ கண்டிப்பாக செய்து நம்ம நைவேத்தியமாக வைக்கலாம். கண்டிப்பாக சாமி அதை ஏற்றுக்கும்.
நெக்ஸ்ட் நானும் அடிப்பேன்.
அடி அடி அடி. கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டங்கள் இதோட முடியாது இல்லையா, ஃபோட்டோஷூட் இருக்குது. ஸோ அது இந்த வீடியோவில் போடலைங்க, ரொம்ப லென்த்தியாக போகிறதுனால நெக்ஸ்ட் வீடியோவில் கட்டாயமாக போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.